Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம Deiveegamalai யூடியூப் சேனலில் இந்த வளையல் மாலை எப்படி கட்டுறதுங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே வளையல் வச்சு எப்படி மாலை கட்டலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து நிறைய போட்டிருக்கேங்க. பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
இப்போ நம்ம கண்ணாடி வளையல் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோங்க. இப்படி கண்ணாடி வளையல் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். கண்ணாடி வளையல் வாங்கும்போதே நம்ம வந்து செக் பண்ணி பார்த்து, அதாவது உடஞ்சிருக்கான்னு இப்படி செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வந்துக்குங்க. உடஞ்ச வளையலில் நம்ம மாலை கட்டக்கூடாது. அதுக்காக செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்படி நமக்கு பிடிச்ச கலரில் வளையல் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. நான் வந்து கருப்பு கலரில் மாலை கட்ட மாட்டேன். அம்மனுக்கு கட்டி போடும்போது பார்த்திங்கன்னா கருப்பு கலர் வளையல் வந்து வராத மாதிரி பார்த்துக்குவேன். Red colour, blue, green, yellow இந்த மாதிரி மற்ற கலர்லாம் நான் மாலை கட்டுவேன். ஆனால் கருப்பு கலர் மட்டும் கட்டுறதில்ல. கட்டலாமா என்னமோ தெரியல, அதனால் நான் வந்து அதில் கட்டுறது இல்லைன்னு வச்சுக்கிங்களேன். இந்த மாதிரி கலரில் தான் நான் வாங்கிட்டு வந்துக்குவேன். எனக்கு பிடிச்ச கலரில் நான் வந்து வளையல் வாங்கிட்டு வந்துக்குவேன். இப்போ இந்த வளையல் வச்சு நம்ம எப்படி மாலை கட்டுறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து லேஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கலரில் வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கலரில் எடுத்திருக்கேன். நீங்கள் கோல்டு கலரில் லேஸ் கிடைச்சா கூட நீங்கள் அந்த லேஸ் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த லேஸை நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம கட்டிட்டு வரும்போது நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்காக நம்ம இப்படி கையில் சுற்றிக்கிங்க. விட்டுட்டு இவ்வளோ தூரத்தை நம்ம சுற்றி ஒரு லப்பர் பேண்டு போட்டுக்குங்க. இப்படி லப்பர் பேண்டு போட்டு வச்சுக்கோங்க. இவ்வளோ தூரம் தான் நான் விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம லென்த்தாக இருந்துச்சுன்னா நம்ம இழுத்து இழுத்து போட முடியாது. அதுக்காக இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வளையலில் ஒரு நாட் கூட போட்டுக்கலாம். இவ்வளோ தூரம் நம்ம விட்டுட்டு நம்ம நாட் போட்டுக்குவோம். இவ்வளோ தூரம் விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம இப்படி நல்லா டைட்டாக போட்டுக்குங்க. இப்போ இந்த லேஸுக்கு மேலே நம்ம இப்படி வைக்கிறோம். வளையலை லேஸுக்கு மேலே வச்சுட்டு லேஸை வந்து இப்படி உள்பக்கம் இருந்து வெளிப்பக்கம் எடுத்து இப்படி மேல் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி திரும்பவும் உள்பக்கம் நம்ம இதை எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்க, இப்படி இவ்வளோதான்.
இப்போ அடுத்த ஒரு வளையல் எடுத்து லேஸுக்கு மேலே வச்சு லேஸை வந்து இப்படி உள்ளேருந்து வெளியில் எடுக்கிறோம். திரும்ப இப்படி மேல் பக்கமாக ஒரு சுற்றி சுற்றி திரும்பவும் உள்பக்கம் இருந்து இப்படி வெளிப்பக்கம் எடுத்துக்கிறோம். இது நம்ம இப்படி சுற்றி வைக்கங்காட்டி நமக்கு இதுக்குள்ளே இருந்து வெளியில் வரும்போது ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா நீங்கள் உள்ளே எல்லா இவ்வளோ லென்த்தியாக இருக்குங்களா, இப்படி பிடிச்சி நம்ம இழுத்துட்டு இருக்கணும். இதுனா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி சுற்றி வச்சுக்க சொன்னேன். இப்போ அடுத்த வளையல் இப்படியே நம்ம ஒவ்வொரு வளையலாக வச்சு கட்டிக்கிட்டே வரணும். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. இப்படியே வச்சு சுற்றிக்கிட்டே வர வேண்டியதுதான். இது கலர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலரையும் ரெண்டு ரெண்டு வளையல் கூட வச்சு சேர்த்தி கட்டலாம். நமக்கு எப்படி டிசைன் பண்ணி கட்டணும்னு தோணுதோ அந்த மாதிரி கட்டிக்கிங்க. ஒரே கலராகவும் கட்டலாம், இல்லை வளையல் வந்து நம்ம கலர் கலராக கலந்தும் கட்டிக்கிட்டு வரலாம். நான் இன்னைக்கு வந்து எல்லா கலர்லையும் கலந்து தான் வளையல் வந்து கட்ட போகிறேன். கொஞ்சம் கிட்ட நெருக்கி வச்சுக்கோங்க. பாருங்க, இப்படி தான் வரும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கோல்டு கலர் லேஸ் இருந்தாலும் நீங்கள் அதில் வச்சு கட்டிக்கிங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கலர் கலராக கலந்து ரெண்டு ரெண்டு வளையலாக நீங்கள் வச்சு கட்டும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 வளையல் இல்லைன்னா 4 வளையல் வச்சு கட்டுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வளையல் வந்து கோவிலில் பிரசாதமாக எடுத்து கொடுக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வளையல் இல்லைன்னா 4 வளையல் கொடுப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு நான் அவங்க எடுத்து கொடுக்கும்போது நான் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே நம்ம கைக்கு எடுத்து கொடுப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு வளையலாக மாற்றி மாற்றி நம்ம வச்சோன்னா அவங்க கொடுக்கும்போது நமக்கு க்ரீன் கலர் ஒரு வளையலோ ரெட் கலரில் ஒரு வளையலோ அந்த மாதிரி வந்துடும். அதனால் நீங்கள் 2 வளையல் இல்லைன்னா 4 வளையல் அந்த மாதிரி நம்ம வச்சு கட்டிக்கணும்.
இப்போ நம்ம எல்லாமே இப்படி கையில் வச்சுக்கிட்டே கட்ட முடியாது. அதுக்காக நம்ம இப்படி கீழே வச்சிடலாம். கீழே வச்சு கூட நம்ம கட்டிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம க்ரீன் கலர் எடுக்கிறோம். இப்படி கீழே வச்சுட்டு பாருங்க, இந்த லேஸுக்கு மேலே இப்படி வளையல வச்சுக்கிறீங்க. இந்த லேஸை இப்படி இதுக்குள்ளே விட்டு இப்படி எடுத்து திரும்ப வளையல்லையே ஒரு சுற்று சுற்றி மேல் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி இப்போ திரும்பவும் இந்த லேஸை உள்ளே விட்டு வெளியில் எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வளையல கிட்ட இப்படி நெருக்கிக்கங்க. இப்படி கிட்ட நெருக்கி பிடிச்சிக்கோங்க. இப்படியே மாலை எந்த அளவுக்கு நமக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம லேஸ் எடுத்துக்கிட்டால் போதும். சரிங்களா? இப்போ மாலை வந்து உங்களுக்கு சின்னதாக வேணும்னா நீங்கள் சின்னதாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய மாலையாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி லேஸ் வந்து எடுத்துக்கணும். இது லேஸில் தான் கட்டணும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம உள்ள நூல் வச்சு கூட கட்டிக்கலாம், நம்ம விருப்பம்தான். சரிங்களா? சாதாரண பூ கட்டுற நூலில் கூட தான் நம்ம இதே மாதிரி கட்டலாம். இது கொஞ்சம் லேஸ் வச்சு கட்டும்போது கொஞ்சம் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அதுக்காக நம்ம லேஸ் வச்சு கட்டுறோம். இப்போ நம்ம இது வரைக்கும் கட்டியாச்சு. இங்கே பாருங்க, இப்போ லேஸ் வந்து நமக்கு ரொம்ப சின்னதாயிருச்சு. இப்போ நம்ம இந்த லப்பர் பேண்ட்லேருந்து இப்படி லப்பர் பேண்ட் எடுத்து இப்படி எடுத்து விட்டுக்குங்க. இப்படி வேணுங்கிற அளவுக்கு எடுத்து விட்டுட்டு திரும்பவும் நம்ம இப்படி லப்பர் பேண்டு போட்டு வச்சிருங்க. இப்படி தான் நம்ம போட்டுக்கணும். இப்போ அடுத்த வளையல் இப்படியே தொடர்ந்து கட்டணும். நம்ம தொடர்ந்து எல்லா வளையலையும் கட்டிட்டு இந்த மாலை எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வளையல் எல்லாமே நம்ம சுற்றிட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாலை தொடுத்தாச்சு. இப்போ லாஸ்ட் வளையல். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முடிச்சு போட்டு இதை வந்து நம்ம முடிச்சுக்கணும். ஏன்னா இது இப்படி விட்டோம்னா நமக்கு கழண்டு வந்துடும். அதுக்காக நம்ம ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். இப்படி தான் முடிச்சு போடணும். இதுக்குள்ளே விட்டு இப்படி எடுத்துருங்க. லாஸ்ட் வளையலில் நம்ம ஒரு முடிச்சொன்று போட்டுக்கிட்டோம். இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விட்டுறணும். ஏன்னா நம்ம மாலை வந்து சாமி கழுத்தில் போடுற மாதிரி கொஞ்சம் இது விட்டுட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ராவே விட்டுருக்கேன், கட் பண்ணிக்கிட்டோம். பார்க்கவே ரொம்ப அழகாக வந்திருக்கு. மாலை கட்டினதுக்கப்புறம் நமக்கு மாலை வந்து இப்படி தான் வரும். இந்த மாலை வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.